Hi friends, welcome to T N P S C Maths Wizard. மூன்று சென்டிமீட்டர் பக்க அளவு உடைய ஒரே மாதிரியான மூன்று கனசதுரங்கள் ஒன்றோடு ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு. மொத்த பரப்புனா டிஹெச்எஸ் கேட்டிருக்காங்க. total surface area formula வந்து two into L B plus B H plus L L H, அந்த ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு மூணு இது கனசதுரங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று இணைக்கிறாங்க. அப்போது இணைக்கும் போது லென்த்து கிடைக்குமா? இப்போ மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ஒம்பது சென்டிமீட்டர் கிடைக்கும். ஹைட்டும் பிரெத்தும் அதே அளவு தான் இருக்கும், லென்த்து மட்டும்தான் மாறும். அதனால் H equal to three centimetre, B equal to three centimetre எடுத்துக்கிறோம். இதில் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் two into nine into three plus three into three plus nine into three கிடைக்கிது. இது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் two into twenty seven plus nine plus twenty seven கிடைக்கிது. இப்போ டூ இன்ட்டு சிக்ஸ்டி த்ரீ கிடைக்கிது. இப்போ டூ இன்ட்டு சிக்ஸ்டி த்ரீ வந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸு. இதோட ஆன்சர் வந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸு. இது சிம்பிள், இது தான். இது ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணி டேரெக்டாக போட வேண்டியது தான். நெக்ஸ்ட் கொஷின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்த வீடியோ போட முடியும் என்னால் சீக்கிரமாக. Thanks for வாட்சிங் அவர் சேனல். குரூப் டூக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் நல்லா.